Welcome to Rakshan Rajesh YouTube channel. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கத்திரி செடியை தான் பார்க்கலான்னு வந்திருக்கோம். சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன் நம்ம கத்திரி செடியை பற்றி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கத்திரி செடியை பற்றி தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸோ இது வந்து நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கேன், ஒரு கால்ரை காணி வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க நம்ம அந்த கத்திரி செடிக்கு ஃபுல்லாக பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், பாருங்கள், இதுதான் நம்ம கத்திரி செடி. ஸோ இது வந்து ஒரு கால்ரை காணி நான் வச்சுருக்கேன் அந்த கத்திரி செடி. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடி கன்று வந்து பார்த்திங்கன்னா பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வரோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி செடி வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அக்ரி சென்டர்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னா குச்சிப்பாளையம்னு சொல்லுவாங்க. எங்கள் கடலூர் மாவட்டத்தில் குச்சிப்பாளையத்தில் வாங்கிட்டு வந்தோம். க ஒரு கன்று பார்த்தீங்கன்னா இருபது பைசான்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வருது. மொத்தமாக வாங்கிட்டு வந்து இது ஒரு கா கண்ணி தோட்டமாக இருக்கும். இப்போ இது வச்சிருக்க கன்று வந்து பார்த்திங்கன்னா நீட்டு பவானி சொல்லுவாங்க இந்த கத்திரி. நான் எதுக்காக வந்து இந்த கத்திரி கண்ணை வச்சேன் அப்படின்னா, நம்மளுடைய விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நெல் வைக்கிறோம் அப்படின்னா டெய்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருமானம் வராது. ஸோ அதனால் நான் அந்த கத்திரிக்காய் வச்சேன். இதை நம்ம வைக்கிறதுனால என்ன பயன்பாடுனா, இது அறுபதாவது நாள் வந்து பூ வச்சிடும். தொண்ணூறு நாள் எழுபது எண்பது நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய் வச்சுட்டு நாம் வந்து ஒரு விவசாயத்துக்கோ விவசாய நம்ம பயன்பாட்டுக்காக டெய்லியும் இங்கே மார்க்கெட் இருக்கும். மார்க்கெட்டில் எடுத்து போய் நம்ம கொடுத்தோம்னா கிலோவுக்கு வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுப்பானுங்க. ஒரு வேளை நமக்கு ஐம்பது கிலோவோ நூறு கிலோவோ வந்துச்சுன்னா, எக்ஸாம்பிள் சொல்கிறோம், இப்போ ஒரு கிலோ ஒரு இருபது ரூபா ஆச்சுன்னா நம்ம அன்றைக்கி செலவுக்கு ஓடிடும். அதனால தான் நம்ம கத்திரிக்காய் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரி செடியில் இதுதான் நம்மளுடைய கத்திரிக்காய் இருந்தது. ஸோ இது வந்து இப்போ நம்ம வந்து பிஞ்சு இப்போ ஒரு ரெண்டு இன்றைக்கி தான் காய் ஒடிச்சிட்டு போயிட்டேன். இதை பாருங்கள், நீட்டு பவானி பவானியோட காயோடைய கத்திரிக்காய் அது. இதோட வந்து இதோடைய அறுவடை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வருஷம் கிட்ட இருக்கும். ஸோ நம்ம வந்து நெல்லே ஒரு ரெண்டு ரெண்டு அறுவடை முடிச்சிட்டு மூணாவது மூணாவது நெல்லை ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் இந்த கத்திரிக்காய் நம்ம வச்சுருக்கலாம். நம்ம இந்த கத்திரிக்காய் ஒன்று வந்து அதிகமாக வந்து நம்ம செலவு பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்டிங் டைமு வந்து ஒரு டிஏபி கூட ஒரு யூரியா கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வைப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் செடியான பிறகு ஒரு இருபது நாளோ இருபத்தஞ்சி நாளோ ஒரு முப்பது நாள் கழிச்சு இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும். செடி வளர்கிறதுக்கு சத்து மருந்துன்னு அவங்கள சொல்ல சொன்னாவே தெரியும். அவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து மாதிரி மருந்து கொடுப்பானுங்க. கடையில் நம்ம கேட்டால் தெரியும். அந்த உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து மாதிரி கொடுப்பாங்க. அந்த மருந்து அடிக்கிறதுனால இந்த செடியோடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சர சர சரன்னு உனக்கு வளர ஆரம்பிச்சிடும். அறுபதாவது நாளிலே உங்களுக்கு வந்து பூ வச்சிரும். பார்த்தீங்களா, கத்திரி செடி தோட்டத்தை பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு செடி வந்து அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு கால்ரை காணி வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னா, நான் வந்து ஒரு நெல் அறுத்துட்டு அறுத்து முடிக்கிற வரைக்கும் எனக்கு கையில் வந்து செலவு இருக்காது. நம்ம விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து செலவு இருக்குது, செலவுக்கு காசு வருமானம் வராது. ஒரு கத்திரியை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அம் அன்னி டெய்லியும் டெய்லியும் நமக்கு வந்து செலவுக்கு வந்து ஒரு வருமானம் வரும். அதனால் வச்சுருக்கேன்.
பாருங்கள், கத்திரிக்கன்று செடியை அருமையாக வச்சுருக்கானுங்களா உங்களுக்கு. இது வந்து ஒரு கால்ரை காணி. இது நமக்கு தெரியுதுல்ல, அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நம்ம பறிச்சுட்டு போயிட்டு நமக்கு வந்து மார்க்கெட்டில் இருக்கும். மார்க்கெட்டில் அன்றைக்கி போனோம்னா அன்றைக்கி அன்றைக்கி என்ன ரேட்டோ அவங்க விற்கிறவங்க வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தானா நமக்கு வந்து ஒரு பாதியாக கொடுப்பாங்க, இருபது ரூபான்னு கிலோ கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கீழே வந்து போகாது கத்திரிக்கன்று. அதனால தான் சொல்கிறேன், விவசாயி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பயிர் வேணாலும் வச்சுக்கிங்க, செலவுக்குன்னு நமக்கு வந்து விவசாயம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம டெய்லிக்கு ஒரு வருமானம் வேணும். அது வந்து செலவுக்குன்னு வைக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் ஒரு கத்திரிக்கன்று வைங்க, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரம் நமக்கு கிடைக்கும். அது நம்ம செலவுக்கு வச்சு ஓட்டிக்கலாம். சரிங்களா? வாங்க, எனக்கு எண்பது தொண்ணூறு நாள் ஆகி என்னுடைய கத்திரி தோட்டத்தில் இதோ கத்திரிக்காய் வச்சுருக்கு. ஸோ அதை பற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நம்ம கத்திரிக்காய். இது வந்து நீட்டு பவானி இதில் வைக்கும். இது வந்து கொலை கொலையாக பிஞ்சுலாம் வந்து நிறையா வைக்கும். நான் கா பறித்ததுனால இப்போ கொஞ்சம் கா கம்மியாக தெரியும் உங்களுக்கு. பூ வச்சு காய் வைக்கும். தெரியுதுங்களா? காய் ஃபுல்லாக உங்களுக்கு கா தெரியும். தெரியுக்கா காய்? ஸோ இப்போ இந்த சீசனில் நான் நீட்டு பவானி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குண்டு பவானி வைக்கலான் இருக்கேன். தெரியுதுங்களா? காயெல்லாம் உங்களுக்கு தெரியும். தோட்டத்துக்குள்ளே அருமையாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய தோட்டம். அதுக்காக நேரில் பாருங்கள், நம்மளுடைய நெல் நட்ட தோட்டம் அது எல்லாமே. அது வந்து நாங்கள் நெல் நட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம வாழை மரம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்னை மரம் ஃபுல்லாக. அது வந்து நம்மளுடைய தென்னை மரம். ஸோ இது வந்து நெல் நட்டிருக்கோம். அந்த நெல்லுக்கு நம்ம டெய்லியும் யூரியா உரம் வாங்கணும். அதுக்காகவே இதை மெயினாக வந்து கத்திரி தோட்டம் நாங்கள் வச்சுருக்கோம். ஓகே வியூயர்ஸ், நான் வந்து நம்மளுடைய கத்திரி தோட்டத்தை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளேஷன் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இன்னும் உங்களுக்கு வேறு எதாவது டவுட்டு வேணும்னா நீங்கள் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இன்னும் வேணும் நீங்கள் அதை சொன்னால் தான் நம்ம அடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு வேறு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் ஃபுல்லாக நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம கொஞ்ச நாள் விவசாயம் பண்ணுறதுனால விவசாயத்தை பற்றி ஒரு சில வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஓகே வியூயர்ஸ், நம்முடைய நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.